வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோடு செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 22 அடி அகல மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. ஜலமூலையில் வாஸ்துப்படி தடம் வந்துருங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 100% வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 4 சைடு ஒரே அளவில் பாக்ஸ் மாதிரி வந்துருங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குன்னே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மல்பெரி போட்டிருக்கிறாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தேக்கு தோப்பு இருக்குதுங்க. தென்னந்தோப்பு, தேக்கு தோப்பு, இந்த மாதிரி பல வகையான மர வகைகள் இந்த லேண்டை சுற்றியுமே இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டின மாதிரிக்கே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக வருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா டவர் லைனோ பாறையிலோ எதுவுமே உள்ளே வராதுங்க. நல்ல தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்கனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருங்க. ஜல்லிப்பட்டி ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 43 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.